நீங்கள் பார்க்குற இந்த ஃபால்ஸ் சென்னையிலேருந்து நூறே கிலோமீட்டர் தாங்க. கைலாசகோனா ஆந்திர பிரதேஷில் இருக்க சித்தூர் மாவட்டத்தில் தான் கைலாசகோனா ஃபால்ஸ் இருக்குது. கூகுள் மேப்பில் கைலாசகோனா வாட்டர் ஃபால்ஸ்னு போட்டாவே எக்ஸாக்ட் லொக்கேஷனை காட்டும். நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு டூ வீலருக்கு பார்க்கிங்க்கு பத்து ரூபா, அப்புறம் நம்ம உள்ளே போகிறதுக்கு பத்து ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கணும். இந்த ஃபால்ஸோட டைமிங்ஸ் காலையில் ஆறரை மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும். நாலே நிமிஷம் நடந்தால் போதும், இந்த ஃபால்ஸுக்கு ரீச் ஆயிடலாம். மழை காலத்தில் இந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் பெரியவங்க கிட்ஸ்னு யார் இருந்தாலும் தாராளமாக இந்த ஃபால்ஸுக்கு கூப்பிட்டு வரலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் கேங்க்கு சூப்பரான ஒரு ஃபால்ஸ். நீங்கள் ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணலாம். குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம்ஸும் இருக்குது. இந்த ஃபால்ஸை ஒட்டியே ஒரு குட்டி சிவன் கோயிலும் இருக்குது. அந்த கோயிலையும் நம்ம பார்க்கலாம். சென்னையிலிருந்து பட்ஜெட்டில் ஒரு ஒன் டே ட்ரிப்புக்கான பக்காவான ஸ்பாட் இந்த கைலாசகோனா ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை மறக்காமல் செக் பண்ணுங்கள். Thank you, bye.